Hi எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் ப்ரொமோஸ்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு வந்து அந்த ரெட் கார்டு, இத்து போன கார்டு, அந்த சம்பவம், கமருதீனுடைய ஒரு மாஸ் மொமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரலைஸ் பண்ணுற ஒரு கண்டென்ட்டு, இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா WILD CARD ENTRY இது உள்ளே வந்தால் எப்படி இருக்கும், அந்த கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் யார் யாரெல்லாம் வைல்டு கார்டு வராங்கன்னு ஒரு லிஸ்ட் நமக்கு வந்திருக்கு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆனால் இப்போ என்னன்னா, நிறுத்தப்பட்ட வைல்டு கார்டு அப்படின்ற மாதிரியான கண்டென்ட் தான் இப்போ தீயா வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது இவங்க இது கிழிச்சதே போதும், இன்னும் வைல்டு கார்டு வேற வந்து கிழிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டென்ட். ஸோ மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு வாரம் டிலே பண்ணலான்ற மாதிரி முடிவு வந்து அதிலே எடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. Because இப்போ தான் கொளுத்தி போட்டிருக்கோம், உள்ள இனிமேல் புதுசாக ஒருத்த விட்டு அந்த கேமை வந்து கெடுத்து விட வேண்டாம். ஏன்னா வினோத்துக்கும் திவாகருக்கும் கொளுத்தி போட்டாச்சு, கமருதீனும் துஷாரும் கொளுத்தி போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இப்போ தான் ஓப்பன் அப் ஆகிறாங்க. பார்வதி கமருதீன் ஒரு கேங் சுத்துது, சுபிக்ஷா வேற ஓப்பன் அப் ஆகிறா. அந்த மாதிரி இப்படி ஒரு ஹைலைட்டாக இருக்கும் பொழுது எதுக்கு நம்ம வைல்டு கார்டு கண்ட்ரியை என்ட்ரியை உள்ளே வந்து விட்டு அந்த கண்ட்ரியை சேதப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஸோ படைகளை பின்தங்க வச்சுட்டு இன்னும் ஒரு வாரம் ஷோ வந்து ஓட்டிடலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி இந்த வார இறுதியில் அப்படிங்கிறது தான் வைல்டு கார்டு இருக்கும் அப்படின்றது பாயிண்ட். இல்லாட்டி இதே இந்த ஷோவை அப்படி பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா இருக்கிறவங்களை வச்சு அப்படியே ஓட்டிடுவாங்க. சீசன் சிக்ஸ் மாதிரி வைல்டு கார்டு இருப்பதற்கான வாய்ப்பும் மிக மிக கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஷோவோடைய டிஆர்பி அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாயிடுச்சு, ரொம்ப கேவலமாயிடுச்சு. டிஆர்பி இல்லை. வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறா வாரம் அப்படின்ற மாதிரி வார வாரம் இந்த ஷோவுடைய தன்மை அப்படிங்கிறது வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த வாரமாச்சு ஏறும், இந்த வாரமாச்சு ஏறும் அப்படின்ற மாதிரி பார்த்தா இல்லவே இல்லை. கனெக்ட் ஆக முடியல யாருக்கிட்டையும் வந்து ஓகே இவர் தான் கரெக்டாக இருக்கும்போது யோசிக்கும் போது டப்புன்னு வந்து தப்பு பண்ணுறாப்புல, தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, கேவலப்படுற மாதிரி தப்பு பண்ணுறாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு இத்து போன இந்த வைல்டு கார்டு, இருக்கிற wild card, red card, yellow card எதுவுமே வேண்டாம், பால் கார்டு கூட வேண்டாம், இருக்கிற இதை மட்டும் நம்ம வச்சு விளையாண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆதிரையே வெளியே எடுத்துட்டாங்க, ஆதிரையே வெளியே எடுத்துட்டாங்க. ஓகே சூப்பர், ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி நம்ம ஆதிரையை சொல்கிற மாதிரி வேற லெவலில் பிரச்சனை வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வைல்டு கார்டு போனாதான். பட் இல்லாதப்ப என்ன பண்ணுவாங்க, இதே கண்டென்ட் தான் திருப்பி ரிப்பீட்டடிவ் ஆகும். ஆனால் கானா வினோத்தையும் திவாகரையும் பிரிச்சுட்டாங்க. இப்போ கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்வதி தனியாக இருந்த ஆடின பார்வதி பார்த்தோம், திவாகரோட ஆடின பார்வதி பார்த்தோம், கமருதீன் கூட ஆடின பார்வதி எப்படி இருக்கும், சுபிக்ஷா அட்டாக் பண்ணுற பார்வதி, சுபிக்ஷாவுடைய கேம் எப்படி இருக்க போகுது, சுபிக்ஷா அடிச்சா வியானா எப்படி வரப்போறான், விக்கல் விக்ரம் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான், அந்த மிச்சர் தட்டு தூக்கி போட்டு எப்படி உள்ள வரப்போறான், ஏகப்பட்ட டைமென்ஷன்ல கேம் வந்து கொஞ்சம் அப்படியே உள்ள வருது இப்போதான், புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது துஷாரை வேற இப்போ ஏற்றி விட்டுருக்காங்க பிராட்டப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனும் துஷாரும். ஸோ அவன் ஒரு ஹைலைட் மூமெண்ட் போகிறான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால வைல்டு கார்டை இப்போ எதுக்கு உள்ளே இறக்கி ரிஸ்க் பண்ணணும், ஒரு எலிமினேஷனே போவோம், இன்னொரு எலிமினேஷன் வேண்டாம். ஏன்னா வைல்டு கார்டு உள்ளே வர்றதுக்கு தயங்குறாங்க. வாசல் படிக்கட்டு வரைக்கும் வந்து காலை தூக்குறாங்களே தவிர உள்ளே வராங்களான்னு கேட்டிங்கன்னா வரமாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இருக்கிற வச்சே டைம டேம் டைமென்ஷனை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறானுங்க. அதுக்கு தான் வந்து இந்த பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீமில் இருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா the when the going gets tougher tougher gets tougher அப்படின்ற மாதிரி என்னத்தையும் ஒன்று போட்டு விட்டு பார்வதி அப்புறம் வந்து நம்ம கமருதீன் வச்சு தான் அந்த ஷோவை நான் ஃப்ரண்ட் ரன்னராக பண்ண போகிறேன் அப்படின்றத ஓப்பனாகி சொல்லிட்டாங்க. வெளியே வேற ஆர்மி நேவி எல்லாம் வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கமருதீனுக்கும். ஸோ எல்லா படையோட ரெடியாக இருக்காங்க. இனிமேல் வந்து அடிச்சு நகர்த்துறது தான் மேட்ரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வைல்டு கார்டு யாருங்க வரா, அந்த லிஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்தில் திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் யாருன்னா கமருதீனோட எக்ஸ் தான். ஸோ உள்ளே விட்டு தர்சு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காங்க. ஏன்னா கமருதீனை கொஞ்சம் பூட்டப் பண்ணோம் அப்படின்னா அவனை சுற்றி தான் கண்டென்ட் வரணும். ஸோ அவனை சுற்றி கண்டென்ட் வரணும்னா அவனோட சம்மந்தப்பட்ட ஆளை உள்ளே இறங்கினா தான் கண்டென்ட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உள்ளே இறங்கி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, இது ஒரு முக்கியமான கண்டென்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆள் விஜய் டிவியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரபலம் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அமித் பார்கவ் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா பவானி சங்கர் கூட ஒரு சீரியல் பண்ணார்ல, அவர் தான். ஸோ அவர் இந்த வீட்டில் உள்ளே வந்தால் டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது, அது மாறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவர் எப்படி ஆட போறாரு, ஏன்னா கொஞ்சம் போல்டான ஒரு ஆள் தான், சரியா, நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள் தான், நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து கப்புலாக இருக்கக்கூடிய Prajan and Sandra. Okay, so இவங்க ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்கன்னா யார் கேங்கை உடைக்க போகிறாங்க, பார்வதி உடைக்கிறாங்களா இல்லை கனியை உடைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சிபி சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கான்ட்ரவர்சியான ஆள் தான். ஸோ இந்த மாதிரி அஞ்சு பேர் இப்போதைக்கு வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, இப்போ நான் சொன்னது அஞ்சு பேர் ஆயிடுச்சு. இந்த அஞ்சு பேரில் ஒன்று குறையலாம், இல்லை ரெண்டு குறையலாம், மூணு இல்லை ரெண்டு உள்ளே போகலாம் வைல்டு கார்டில். அதுதான் வந்து இப்போதைக்கு பேசி வச்சுட்டு இருக்காங்களாம். ஏன்னா யாருமே இந்த ஷோக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. ஜனனி அசோக்குமார் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில், நல்ல வேளை நான் அதை மிதிக்கலை, ஏன்னா பிக் பாஸ் ஷோ வந்து சாணி மாதிரி இருக்குது, நல்ல வேளை நான் மிதிக்கலன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி யூடியூப் ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே வருவாங்களாங்கிறதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இருக்குது. ஸோ இப்போதைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு WILD CARD ENTRY. இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவோடைய டைமென்ஷன் மாறுதா அந்த ஒரு வாரம் பார்த்துட்டு இல்லையா இறங்குங்கடா அப்படின்ற மாதிரி. நான் எதிர்பார்க்கறது அஞ்சு, ஆனால் வரப்போகிறது நாலோ மூணோ தான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். சரியா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.